வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே போட்ட பழைய வீடியோ இது. இது ஒரு ஐந்து விதமான டிசைன் வந்து பார்க்கலாம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது router machine வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது வந்து பீரோலுக்கு வரக்கூடிய பலகா. இது வந்து ரோஸ் டிசைன், மேலே வந்து கிளி டிசைன் வரும் இதுக்கு மேலே சட்டத்துக்கு. இப்போ ரோஸ் டிசைன் வந்து நம்ம மிஷின் ஓட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம டிசைன் அடிச்சதுக்கும் பாருங்கள். அந்த சட்டம் பாருங்கள், ரெண்டு கிளி ஒரு கயத்தை பிடிச்சி இருக்கு இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை டிசைன். இது ஃபுல்லாக பர்மா தேக்கு. இது எப்போ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பழைய வீடியோ, கொஞ்சம் ரீ எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு புரியிறக்காண்டி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே மொத்த வீடியோ முடிஞ்சிடும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா.
இந்த கிளி வந்து ரொம்ப சின்னது சைஸில். இப்போ கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சாச்சு. அடுத்து ரெண்டாவது டிசைன் வந்து யாழி. இது வந்து பீரோலுக்கு வரக்கூடியது. இந்த யாழி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த நம்ம பிளெயினாக விட்டுருக்கோம் பாருங்கள் கட்டை, அது வந்து கோர்னிஸு கயிறு வந்து சேர்ந்துடும். அதுக்காண்டி அந்த கட்டையை விட்டுருக்கோம் நம்ம பிளெயினாக. அது பாருங்கள், அந்த வாயிலிருந்து அந்த பெரம்பு வந்து வர்ற மாதிரி. இப்போ இதுக்கு கீழே வர்ற வந்து ஒரு பீஸ் இருக்குது, அது வந்து யானை. அந்த யானை வந்து கீழே வரும், யாழி வந்து மேலே வரும். இந்த யானையை பாருங்கள். இந்த தந்தமெல்லாம் வந்து மரத்துலேயே அதிலேயே ரெடி பண்ணது தான், தனியாக தந்தம் வைக்கலை. இது பீரோலுக்கு, ஒரு பீரோலுக்கு ரெண்டு யானை ரெண்டு யாழி. இதை வச்சு டெக்கரேஷன் பண்ணோம்னா செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு பீரோலு. இது வந்து ரெண்டுமே பர்மா தேக்கு. இது எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள் பாருங்கள். அந்த யானை தும்பிக்கைகிட்ட பாருங்கள், அது வந்து பீரோலுக்கு சேர்ற இடம். இப்போ மூணாவதாக பார்க்குற டிசைன் வந்து பீரோல் புறா கோடு டிசைன் சொல்லுவோம். இதுக்கு பேர் நிறைய பேருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெண்டு பலா டிசைன் அடிச்சிருக்கேன்.